ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சன் நடன புயல், நடன கிங் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சனுடைய ஃபுல் நேம் மைக்கேல் ஜோசப் ஜாக்சன். இவருடைய பிறப்பு ஆகஸ்ட் 29, 1958. அமெரிக்க ஆப்பிரிக்க பாப் பாடகரான இவர் 1971ஆம் ஆண்டு தனியாக பாடத் தொடங்கி பிரபலம் அடைஞ்சவர். இவருடைய படைப்பானது 1982இல் வெளிவந்த த்ரில்லர் எனும் படைப்பு உலகில் பெருமளவில் விற்கப்பட்டது. 40 ஆண்டு காலமாக புகழோடு உச்சியில் இருந்தவர். இவரின் நடன மூமெண்டான ரோபோட் மூன்வாக் பிரபலமானது. 1996ஆம் ஆண்டு பிரஸி எனும் பெண்ணை மணந்தார். இவர் கிங் ஆப் பாப் எனும் பட்டப்பேரும் உண்டு. 2009 ஜூன் 25 லாஸ் ஏஞ்சல் நகரில் தனது வீட்டில் மரணமடைந்தார். இவர் இப்போ வரைக்கும் இந்த உலகில் இல்லாலும் இவருடைய நடனம் இன்று வரை மக்கள் மனதில் பெருமளவில் பேசப்பட்டு வருகிறது.